கர்நாடக மாநிலம் பெங்களூர்ல ஆர்சிபியோட வெற்றி கொண்டாட்டத்துல கலந்துகிட்ட ரசிகர்கள் பதினோரு பேர் சிக்கி உயிரிழந்திருக்கிறாங்க. இதே மாதிரி இந்தியாவுல நடந்த மிக மோசமான கூட்ட நெரிசல் விபத்துக்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் கும்பமேளாவுல கோதாவரி ஆற்றங்கரையில சுமார் முப்பதாயிரம் பக்தர்கள் கூடியிருந்தாங்க. அப்ப கூட்டத்துல இருந்த சாமியார் ஒருத்தர் சில வெள்ளி நாணயங்களை ஆற்றுல தூக்கி வீசுறாரு. அதை எடுக்க சிலர் முயற்சி பண்ண அதனால ஏற்பட்ட கூட்ட நெரிசலை சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் பரிதாபமா உயிரிழந்து போறாங்க. நூத்தி இருபத்தி ஐந்துக்கும் அதிகமானவங்க கடுமையான பாதிப்புகளை சந்திக்கிறாங்க. அதே மகாராஷ்டிரா மாநிலத்துல கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மந்தே தேவி கோவில்ல நடந்த பௌர்ணமி சிறப்பு பூஜை நிகழ்ச்சியில சுமார் மூணு லட்சம் பேர் கலந்துக்கிறாங்க. கோவில் வளாக பகுதியில பக்தர்கள் தேங்காய் உடைச்சு வழிபாடு நடத்தி இருக்கிறாங்க. அதனால அந்த தரைப்பகுதி ரொம்ப வழுவழுப்பா இருந்திருக்கு. இதுல சிலர் வழுக்கி விழுக அதுக்கப்புறமா ஏற்பட்ட கோரமான விபத்துல சுமார் முன்னூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான பக்தர்கள் கொல்லப்பட்டாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் ஆகஸ்ட் மூணாம் தேதி ஹிமாச்சல் பிரதேச மாநிலம் நைனா தேவி கோவில்ல மேற்கூரை இடிஞ்சு விழுகுது. நிலநடுக்கம் ஏற்பட்டுருச்சுன்னு உடனடியா வதந்தி பரவ அங்க கூடியிருந்த முப்பதாயிரம் மக்களும் தெரிச்சு ஓடுறாங்க. இதுல கூட்ட நெரிசல்ல சிக்கி நூத்தி நாற்பது பேர் உயிரிழந்து போறாங்க. அதே ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் செப்டம்பர் முப்பதாம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் சாமுண்டா தேவி கோவில்ல நவராத்திரி சிறப்பு பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுல பக்தர் ஒருவர் வழுக்கி விழுகிறாரு. அதுக்கப்புறமா ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி இருநூத்தி இருபது பேர் கொல்லப்பட்டாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதி புகழ்பெற்ற கேரளாவுடைய சபரிமலை கோவில்ல புல்மேடு பகுதியில மகர ஜோதியை பாக்குறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள். அப்போ எங்கிருந்தோ வந்த ஜீப் ஒண்ணு அவங்க மேல மோதுது. இருட்டான சூழல் அப்படின்றதுனால திடீர்னு குழப்பம் ஏற்பட்டு எல்லாரும் அங்கிருந்து ஓடுறாங்க. என்ன ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறக்குள்ளேயே நூறு பேருக்கு மேல அநியாயமா இறந்து போறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பிப்ரவரி பத்தாம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ்ல கும்பமேளாவில மூணு கோடி பேர் வரைக்கும் கூடியிருந்தாங்க. பிரயாக்ராஜ் ரயில் நிலையத்துல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்துல கூடுனதுனால அப்போ ஏற்பட்ட கூட்ட நெரிசல சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்து போனாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் இருக்கக்கூடிய எல்பின் ஸ்டோன் ரயில் நிலையத்துல பாலம் இடிஞ்சு விழுகுது. இதனால ஏற்பட்ட பதற்றத்துல இருபத்தி மூணு பேர் இறந்து போறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இரண்டாம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் ஹாத்ராஸ் மாவட்டத்துல சாமியார் ஒருத்தர் பூஜையில கலந்துகிட்டாரு. அவர் திரும்பி போகும்போது அவருடைய கார் டயர் மண்ணை எடுத்து நெத்தியில பூசிக்கிட்டா நல்லது நடக்கும்னு சில பேர் கீழே விழுகிறாங்க. அதனால ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி நூத்தி இருபத்தி ஒரு பேர் உயிரிழக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் மகா கும்பமேளாவுல அமாவாசை அன்னைக்கு கங்கை நதியில மூழ்கி எழுந்தா நல்லது நடக்கும்னு நம்பி லட்சக்கணக்கானவங்க ஒரே நேரத்துல அதிகாலை நேரத்துல கூடுறாங்க.
இதுல திடீர்னு ஏற்பட்ட கூட்ட நெரிசலை சிக்கி பதினைந்துக்கும் அதிகமானவங்க உயிரிழந்து போறாங்க. இப்படியான உயிரிழப்புகள் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனாலும் அதை எந்த அரசுகளும் தடுப்பதற்கான முழுமையான நடவடிக்கைகளை எடுத்தாங்களா அப்படின்னா அது கேள்விக்குள்ளான விஷயம்தான். இந்த மாதிரியான கூட்ட நெரிசல்களை தவிர்க்கறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது அறிவுபூர்வமான கருத்துக்கள் இருந்தா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.